வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்ததை சாதிக்கும் நாள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த வேலைகள் முடியும். உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ரிஷபம், வேலையில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உடலில் உண்டான பாதிப்பு நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலையில் வெற்றியுண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம், உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வருவர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நிதானமாக செயற்படுவீர்கள். பூர்வீக சொத்து பற்றி பேச்சு எழும். நீண்ட நாள் பிரச்சினை முடிவுக்கு வரும். பெரியோர் ஆலோசனையை ஏற்பீர்கள். கடகம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். நெருக்கடிகளை சமாளித்து எண்ணியதை அடைவீர். உறவினரிடம் ஏற்பட்ட பிரச்சினைகள் நீங்கும். தாய்வழி உறவினரால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். சிம்மம், முன்னேற்றமான நாள். திட்டமிட்டு செயற்படுவதால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பழைய பிரச்சனைகளை சரி செய்வீர். புதிய வேலையில் உற்சாகத்துடன் ஈடுபடுவீர். செயல்களில் கவனம் செலுத்துவது அவசியம். சகோதரர்களின் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். கன்னி, மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் அகலும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். பழைய கடன்களை அடைப்பீர். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். துலாம், எதிர்பார்த்த தகவல் வரும். மனக்குழப்பம் தீரும். வியாபாரத்தில் லாபம் கூடும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் வரும். பணியாளர்களுக்கு மேல் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர். பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். விருச்சிகம், நிதானமாக செயற்பட்டு நன்மை அடைவீர். செலவு அதிகரித்தாலும் விருப்பம் நிறைவேறும். சூழ்நிலையை அறிந்து செயற்படுவீர். கடன் கொடுப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய எதிர்ப்புகள் விலகும். தனுசு, மகிழ்ச்சியான நாள். வருமானம் உயரும். சந்திக்க நினைத்தவரை சந்திப்பீர்கள். திட்டமிட்டு செயற்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். நண்பர்களிடம் எதிர்கால திட்டம் குறித்து பேசுவீர். திருமண வயதினருக்கு வரன் வரும். மகரம், வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தை விரிவு செய்வீர். கும்பம், முன்னேற்றமான நாள். பழைய பிரச்சினை முடிவுக்கு வரும். செல்வாக்கு உயரும். தடைகளை தாண்டி நினைத்ததை சாதிப்பீர். பெரியோரின் ஆசை கிடைக்கும். நடக்காது என்று நீங்கள் நினைத்திருந்த வேலை இன்று முடிவுக்கு வரும். மீனம், கவனமுடன் செயற்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாகும். உங்கள் மனதை சங்கடப்படுத்தும் அளவிற்கு உடனிருப்பவர்களின் செயற்பாடுகள் இருக்கும். சந்திராசிரமம் தொடர்வதால் இன்று உங்கள் செயல்கள் அனைத்திலும் விழிப்புணர்வு அவசியம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.